இது என்ன அப்படியே பாருங்க, அப்படியே என்ன
அம்மா போய்க்கிறாங்க ஐயா.
என் மனைவி சென்று இருக்கிறா.
4 லாரி அனுப்பிக்கிறாங்க.
ஏய் அங்கே கை வைக்காத போனாத.
ஆட்களை ஏற்றிட்டு என்ன?
வேண்டாம், 4 பிடிக்கின்ற
ஆமா
நமக்கு தேவை அறுவடை முடியணும்.
ஆமாங்க, இது வரையிலும் மகன் வீட்டுக்கு வந்ததே கிடையாது.
வேளாணோ என்ன போனோம். ஆமா,
ஆட்கள் வேணும்னு சொன்னா 1000 பேர் கேட்டா கூட 2000 பேர் அனுப்பி வைக்க போறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நமக்கு தேவை வேலை முடியணும்.
என் மனைவி போய் கேட்டு என் மாமனார் இல்லைன்னு சொல்லிடுவானா?
அதானே ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்ல முடியாது. என்னடா
வர்ற கூலி ஆளுக்கு அரை வயிற்று கட்சி தான் ஊத்தணும்.
எவன் அப்படி சொல்லிட்டு
ஏன்
ஏய் பணம் எப்படா 60 கஞ்சி ஊத்துனா நான் எதுக்கு போட்டேன்?
அதுக்கு
காலம் 60 கட்சியில தேவையில்ல.
ஒரே ஒரு கொட்டாங்குச்சி கூழ் கொடு போதும்.
கொட்டாங்குச்சி போய் கொடுத்தனா 2 நாள்ல செத்துருவான்.
செத்தா செத்து போட்டோம்.
யார் செலவுல எடுத்து அடக்க மாட்டேன்.
நீ அதை பத்தி கவலைப்படுற?
ஏங்க நானாங்கத்தா கருவாடு
அரண்மனையில தான் இருக்கு. உச்சி காலில் கட்டுறா நாய் இஷ்டம் போட்டான் அவனை.
அவனை எட்டு அடக்க மாட்டேன். செலவு மிச்சம், அவன் சம்பளம் மிச்சம்.
செலவு மிச்சம், சம்பளம் மிச்சம்.
அங்க என்ன பாக்குற கம்பெனி சுத்தா கம்முன்னு ராணி. ஊசிக்காரன் வந்துக்கிறான் கம்முன்னு.
யாரா?
அங்கடா அங்கடா ஏன்டா நீ ஏன் ஊ பண்ற? மறந்துட்டு தானே.
டேய் வரைங்க.
ஏங்க ஆமா
நானாவது காலில் கட்டு. அவன் சம்பளம் மிச்சம், அவன் சாப்பாடு மிச்சம்,
ஆமா, நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா?
கூலி மிச்சம். எங்க கிட்னி?
கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது.
கடவுள் மாத்தி படுத்துக்கிறான்டா.
அதனால தான் பிரெயின் வேலை செய்யுது.
அதனால தான் இப்படி மழை குழப்பமாவே இருக்கிற நீ.
இல்லைன்னா 3வது பாஸ் பண்ண முடியுமா?
என்னப்பா
ஆமாங்க, முட்டத்தூர் கிராமத்திலே அதிகமா படிச்சாலும் நான் ஒரு ஆள் தான்.
மூணாவது பாஸ் பண்ணிக்கிறேன், பரவாயில்ல.
3வது பாஸ்.
ஏண்டா இருந்தாலும் என் மனைவி வர மாதிரி தெரியுது.
ஐயா ஆமா
என் மனைவி வரும்போது
எப்படி இருக்கணும்?
ஆமாங்க, லாரி சவுண்ட் கேக்குது.
வேலை உடனே நடக்கணும். வரட்டும்.
அம்மா வராங்க.
என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தா.
ஏமா வரவே இல்லை? லாரி சைடு பஞ்சர் ஆயிடுச்சா?
புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திலே சென்று தந்தையை பார்த்த தந்தை எடுத்து வருகிறப்பா.
அப்படியே நான் ஜூம் பண்ணி எடுக்காதண்ணா.
எங்களுடைய தமிழ் விழுந்தத்தை விழுந்திருக்கிறது. அறுவடை செய்ய வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்து அதற்கு அவர் என்ன உரைத்தார் தெரியுமா?
கேட்ட என்ன?
மகளே மருதாகி, என்னை கடவுளையே எப்படியா பண்ணுவேன்?
ஆ ஆ ஆ
உங்க ஜமீனில் இருக்கக்கூடிய அனைவருமே ஆடி அப்படி அவனுக்கு ஆட்கள் அனுப்ப முடியாது. அப்படி மீறினா இன்று முதல் எனக்கு மத்திய அவனுக்கு தந்தையை விளையாட்டு எடுத்து வர.
அது புதுசாங்க.
அடிக்காத ஐயா, அம்மா வருகிறது. அம்மா பாவம்.
நோ மனா.
ஆக்ஷன் தானே அதெல்லாம். அப்படியே நார்மல்.
வலிக்கணும். உள்ள 10 5 துணி போட்டுன்னு போங்க உள்ள.
அப்படியே இருடா டேய், வீடியோ எடுத்துங்கிறாங்க, அப்படியே இரு.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை, தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததம்மா, குருதியில் நனைந்ததம்மா.
வாய பாரா.
உயிரே
அம்மா அடிக்காத அடிக்காதன்னு போடு. அடி. அப்படியே தடவை அப்படியே வேறு.
தித்தம் திடுகிடுதம் தித்தம் கிடுகிடுதம் தடுகிடுதம் தஜம் ததஜம் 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 ததனம்.
டேய், அது படுகாரன்ற இவங்க வீடியோ எடுத்துங்கிறாங்க, அப்படியே போ.
கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறகில் சிக்கிக் கொண்டதேனம்மா. வலையில் விழுந்தவனை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக் கொண்டு நானம்மா. காதல் என்ற கசகி பிரிவதை இனிமை தானும் அது விதி அம்மா.
போடு அவனை. டபுள் சாட்ட டபுள்
கண்கள் உயிர்களை ரத்த வெள்ளத்தில் துவைத்து புது முறை அம்மா. உடல்களை அணுகிட ஊருக்கு பழுது பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாரு கொள்ளையவரன்னு சொல்லம்.
பட்றா டேய்.
போடுறா போடுறா.
எத்துக்கண்ணா, இப்ப எத்துக்கண்ணா. ஜூம் பண்ணாத, எத்துக்கோ. அட பாவி.
வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறது வாராயோ.
புயலை வளைகிறது, கடலை கொதிக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ.
ஓ
என்னை இணைந்த பின்ன எனக்கு நினைக்க தீபம் போல காணுகிறது.
ஆண்டா
என்னை இணைந்த பின்ன உன்னை தவிர்த்து இங்கு ஆறு உயிர் என்னை அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது பெருமை. சாவது ஒரு முறை உனக்கென சாவது
உயிரே.
உயிரே.
போண்ணா. ஆ ஐயோ மைக் மைக்
ஐயோ
ஓடி ஓடி வச்சுக்கிட்டு இருப்பா.
சரி
ஏய்,
ஏன் அப்படி பண்ண ஆடு.
கேக்குறது காலையில மூஞ்ச ஊத்து மனைவி அடிச்சுக்கிறேன். என்ன ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிறா? இன்னொருத்தர் மேல கை வச்சு பாருங்க.
என்ன பண்ணுவா?
ஏய்,
ஐயா அம்மா எழுதி வந்து மடங்களா தாயா உக்காந்து கிடைக்கிறம்மா.
இன்னொருத்தர எட்டு வச்சு காலங்களை வச்சு விடுவேன். கேக்குறதுக்கு ஆள் இல்லை நினைச்சுக்கிறியா? நான் கேப்பியா? எனக்கு உரிமைக்கிட்டு அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயா
என்ன ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்?
ஏய்
ஏய்,
கணக்குமில்ல கணக்குமில்ல கணக்குமில்ல. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி கணக்குமில்ல.
அப்படிலாம் சொல்லாத. நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப புதூர்ல நான் இருக்கணுமே.
நான் இருக்கிற வரையிலும் நீ இருப்ப. நீ அழக்கூடாதுமா, என் தம்பி எப்படி அழக்கூடாது.
ஆமாண்டியா நானே போல இருக்கிறோம்.
என்ன
நான் இருந்து அவனை வச்சுக்கோ, வச்சுக்கிறா பாரு.
ஐயோ
ஆம்பியா முன்னாடி சண்டை போடுறேன்னு பஞ்சாயத்து பண்ண வந்தா பஞ்சாயத்து பண்ற வச்சுக்கோனா.
ஏன் சொன்ன மாதிரி
சரியா?
தாலி அவரு கட்டுதா கணக்கு பிள்ளை நான் வச்சுக்கிறதா? ஐயா பெரிய ஆண்டவன் அங்காள பரமேஸ்வரி அம்மா தாயே, எந்த ஊரு உலகத்துக்கு யாருக்கா?
என்ன என்ன கேக்குறது?
அங்காள பரமேஸ்வரி.
ஏய் பரமேஷ், ஐயா என்ன கேக்குறது?
மயில தவன் மேலாது அவளத்தான்.
காலையில மூஞ்ச ஊத்து ஏன் அடிக்கிற? காரணம் இல்லாம ஏன் அடிக்கிற?
ஏய் ஏன் ஆள் தான் வந்தாவா?
என்னது அவங்க அப்பா ஆட்கள் அனுப்பல பாவம், அவங்க தாங்க பண்ணுவாங்க.
ஆள் கூட ஏன் வந்தாவா? இவன்
என்ன கேட்டிருக்க மாட்டானா?
கணக்கு பிள்ளை இங்கிருந்து நேரா கூட்டாளி போட்டுக்கிட்டு கடைமணி ஒயின் ஷாப்புக்கா போறது.
போறது
ஒரு குவார்டர் வாங்கி ஆளு காட்டி குடிக்கிறது, அங்கே ரெண்டு பேரும் வெட்டி மாட்டிடுது.
குடிக்கிறது சண்டை போறது
நேரா அங்கிருந்து வீட்டுக்கு வருது, அண்டா உடைக்கிறது, குண்டா உடைக்கிறது, டிவி உடைக்கிறது, பிரிட்ஜ் உடைக்கிறது. பொம்பளைங்க நாங்க எத்தனை நாளைக்கு நிம்மதியா?
பொம்பளைய கதற விட்டு வேகி பாக்குறியா பாவிடே.
ஏய் நடிக்கிறானா?
ஐயா எனக்கு யார் இருக்கிறாங்க? எனக்கு யார் இருக்கிறாங்க?
நடிக்கிறான். எனக்கு மட்டும் யாரா யாரா நான் கஷ்டப்பட்டு யாரு?
எனக்கு யார் தாண்டாங்கிறாங்க? எத்தனை நாளைக்கு நம்ம நீ பார்த்துட்டு தானே.
சரியா சரியான பாவி.
யா யா.
ஐயோ ஐயோ
போடா.
உடியா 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 உடியா, நீ நம்மாலு உடியா.
பெண்களை போய் சும்மா அடிக்கூடாது ஐயா.
ஏண்டா?
நம்மளை பெத்தவங்க ஒரு பெண் தான், ஆகாயவாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான்.
ஆமா ஆமா.
நல்லா கிளு.
பொம்பளை திருப்பி அடிக்க மாட்டாங்க தெகிரியத்துல அடிச்சுக்கிறீங்க.
ஏய்
பெண்கள் திருப்பி அடிக்கணும் அவசியம் கிடையாது. நேரா போய் மகளிர் மன்றத்துல கேஸ் கொடுத்தாங்க, அவனை தூக்கி போய் சட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க.
என்னடா கை நோ.
உன்னை சட்டி உள்ள போற நிலைமையா சட்டியோட உட்காந்து நீ சட்டி மேல போற ஆளு கைட்டா எப்படி உட்காந்துருப்ப? அதேதான் ஏகே பப்பி. குடும்பத்துல பொம்பளையாவது வாயா எடுக்கணும், ஆம்பளையாவது வாயா எடுக்கணும்.
வேணாத பூமாதேவிக்கு சமண்டா சமண்டா.
ஏய், கொம்பு வச்சுக்கிற கையில நான்
இவ்வளவு சமயவா?
யார் எப்ப இருந்தாலும்
ஏ ஆளு சும்மா தான் அடிச்சுக்கிட்டே தர்றா.
நம்ம கேட்டா கொடுக்க மாட்டேன்றாடா.
கணக்குமில்ல,
வாங்கி பண்ணியாடா, வாங்கி பண்ணியாடா.
நானா இருந்தா வச்சுதான் வச்சுன்னு வாழ்ந்துருக்கிறேன். வேற எந்த ஒரு பொண்ணா இருந்தா எனக்கு தாலி கட்டி ஆணில மாட்டின ஆத்தா விட்டு போயிட்டே இருந்திருப்பேன்.
சொல்றது நியாயம் தானே?
என்ன?
ஆம்பளை 1000 ரூபாய் சம்பாதிச்சா போதும், 500 ரூபாய் குடிச்சிட்டு 500 ரூபாய் தட்டு பொண்டாட்டி எனக்கு கொடுத்துட்டு தெருவில் இஷ்டு போட்டு அடிக்க தான் முடியும். பெண்கள் திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்
சாம்பார்ல ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும், மாமனை சாப்பிட்டு பெட்டு மேல பட்ட காலையில.
உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியுதோ தெரியாதோ நீ சொல்லி கொடுத்துடுற.
கணக்குமில்ல, நானும் அப்படிதான் செய்யலாம் நினைக்கிறேன்.
ஓ ஐடியா இருக்குதா?
இருக்குதே இந்த பூவை போட்டு இல்லாத கூட அதுக்கு தான் வச்சுக்கிறேன்.
செத்து போடுறா பாய், செத்து போடுறா. இந்த அவமானம் தேவையா? தாலி கட்டிய பொண்டாட்டி பூவும் போட்டுக்கு தான் விட்டு வச்சுக்கிட்டு சொல்ல போறான். ஜென்மமா உனக்கு இதெல்லாம். இதெல்லாம் யாரால யாராலயா?
உங்க வாய் நோரானே
நம்ம இஷ்டு போட்டு அடிக்கிறதுல இந்த வார்த்தை. முதல்ல உலகத்துல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
கணக்குமில்ல கணக்குமில்ல, நீ எனக்கு தெய்வம், நீ எனக்கு தெய்வம்.
பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
என் சாமி,
இந்த மாதிரி டேய்
நான் இருக்கிறேன்.
அந்த பெரிய ஆண்டவரை நேர்ல பாக்குற மாதிரி இருக்குது.
யப்பா போசியா, ஐயோ போசியா.
பெரிய பெரிய பண்ணி மாதிரி இருக்கிற நீ
ஏண்டிய தொட்டு தாலி கட்டும் குத்துக்கல் மாதிரி நான் இருக்கிறேன்.
ஐயோ வாசி கேக்குறேன்.
கணக்கு பண்ண உனக்கு தெய்வமா?
எந்த நேரம் வந்தாலும் அடிச்சுக்கிறேன்.
அதான் வச்சுக்கிறியா அவனை வச்சுக்கிறீங்க பாரு.
ஏன் பாபு ஓடி தானே மாட்டேன்.
நீ வச்சுக்கிற சொல்லுமா, வச்சுக்கிற சொல்லுமா. யார் மாதிரியா தாலி கட்ட வீட்டுக்காரா சும்மா சத்தியா போட்டு அவனை நீ வச்சுக்கிறடி வச்சுக்கிறடி கேட்டானா மூணாவது தரம் வச்சுக்கிறேன்னு சொல்லு, அதனால வாய் தர மாட்டான்.
யாரோ பாவி.
யாரு
ஏய் ஓ
கல்லானால கடவை புல்லானால புரிந்த வாக்கு பண்ணிட்டு பிறகு அங்கத்தானே வாழ்ந்தாகணும்.
கல்லானான் கலவன் புள்ள.
பொம்பளை அடிக்கிற ஆம்பளை கேக்குறீடா.
ஆமா, நான் என் பொண்டாட்டி அடிக்க மாட்டேனா?
நீ அந்த பொம்பளை கேட்டு அடிச்சது இல்லையா? உங்க தங்கச்சி அடிச்சது இல்ல?
யோ, என் பொண்டாட்டி நச்சா கூட நான் திருப்பி அடிக்க மாட்டியா? பொம்பளை அடிக்கிறோம் முதல்ல ஆம்பளையா? அப்படி போலாம், அப்படி வரலையா ரோசம்?
இவ்வளவு ரோசம் வாயில.
இப்ப நான் கொடுத்தாங்கிற நான் யாரு?
பொறுப்போக்கு டேய் பொறுப்போக்கு அண்ணாலும் கஷ்டம் அம்மா காலம் போறோம் பொறுப்பாக்கு முடியாது போய் நீ.
வரும்போதுதா அன்னாடம் காட்சிதா? நாட்டெல்லாம் சுத்தி வந்த நானே.
ஏண்டா இந்த கிராமத்திலே அதிகமா படிச்ச ஒரே
கார்த்திகாக
ஒரு கடைக்குள்ள வேலை போட்டு கொடுத்தேன்.
வேலை போட்டு கொடுத்துக்க, வீடு கட்டி கொடுத்த.
பொறுப்பாக்குள்ள ஒரு வீடு கட்டி கொடுத்தேன். ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சேன். ஒயிட் பொண்ணு ரெண்டு பசங்க.
ஏதோ உன் முன்னியத்துல ரெண்டு பசங்க ஐயா, ரெண்டு பொம்பளை பசங்க. குழந்தை மலை மலை நடந்து போச்சு.
வர்றா.
பிறந்து முடி எடுக்கணுமே, காது குத்துறமே அப்படின்னு நேரா போய் பத்திரிக்கை வச்ச ஐயா.
சரி, என்னடா கேள்வி இது?
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
வீட்டுல யார் பெரியவங்களோ அவங்க தான் வைப்பாங்க.
எங்க மாமனார் மாமியாருக்கு எடுத்து போய் வச்ச ஐயா.
ஆமா.
அவங்களும் காது குத்து வந்தாங்க. ஆனா தட்டு வச்சு வச்சாங்க பாரு, எங்க ஊரே மிரட்டு போச்சு. அப்படியே தாலி கட்ட பொண்டாட்டி சும்மா ஆச்சு ஆத்தா வீட்டுக்காரங்களா மாமியார் வீட்டுல இதெல்லாம் செய்வாங்களா?
என்ன அந்த அளவுக்கு வச்சாங்க?
ஏண்டா
நம்ம நடந்துக்கிட்ட பொறுத்தாங்கிட்டு ஊரே மிரண்டு போச்சு.
அந்த அளவுக்கு தட்டு வச்சு வச்சாங்க. நான் 56 தட்டு,
அதை விட அதிகம், அதை விட அதிகம்,
101
501, அது மாதிரி வரைக்கும் இறங்க எதாவது பிரச்சனை இல்லையா?
அதை விட அதிகம். ஆடா தெருவில் வச்சாங்க. உனக்கு ஏன் அதெல்லாம்?
எத்தனை தட்டா வச்சாங்க?
5 5 தட்டு
5 பால் அடிக்கும்.
5 தட்டு பெருமையா சொல்றேன்.
தட்டு வச்சுக்க காரி மயிரியா. ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்கன்றா?
இந்த அந்த கோயிலுக்கு ஒரு 1.5 சவரம், இந்த கோயிலுக்கு ஒரு 1.5 சவரம்.
ரெண்டு பேருக்கு ஒரு 3 சவரம் வச்சிருப்பாங்க.
ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து கால் சவரம் வச்சாங்க.
அசிங்கமா இல்லை?
ஏய்,
ஆமா
கால் சவரம் வச்சாங்க.
யாருல அவன் என் கையில சிக்க வேணாம், அது ஆளு இல்ல.
என் பொண்டாட்டி ஆச்சு ஆத்தா வீட்டுக்கு அமிச்சுனா நான் ஆம்பளையா?
என்ன பண்ண? ஐயோ, அப்ப நானே
நான் ஆம்பளை. என்னது பொண்டாட்டி அடிக்க நீ ஆம்பளையான்னு எனக்கு சந்தேகமா?
ஏய்
கால் சவரி எத்தாந்து வச்சாலும் கேவலமா பேசக்கூடாது.
ஏன்
இந்த கால் சவரி எத்தாந்து வச்சுட்டு எங்க போய் 10 நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, 5 நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, ஆட்டு வித்தாங்களோ, மாட்டு வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போடாத காடு எடுத்து போய் எங்களா நின்று கத்தாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது ஐயா.
கணக்கு போல எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
ஆமா, என்ன?
போ, ஆட்டை வித்தாங்களா மாட்டை வித்தாங்களான்னு சொல்லி ஒத்துக்கிறேன்.
5 பைசா வட்டியா 10 பைசா வட்டி வாங்கணும்னு சொல்ல ஒத்துக்கிறேன்.
ஆமா,
அண்டா வித்தாங்களா குண்டா வித்தாங்களா சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஏறி வேலைன்றது அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையா?
ஏரி வேலை ராஜா என்ன ஊருக்கு வர?
அவ்வளோ கஷ்டமா?
காஞ்சிபுரம் பக்கத்துல ஆத்மாவுக்கு வரேன்.
போய் பாருங்க, நம்ம தாய்க்குள்ள ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
ஏடாப்பா
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சித்துறாங்க ஐயா, சித்துறாங்க.
ஆமாப்பா.
அதுக்கு முன்னையாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆமா,
இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களா?
போட்டோ போட்டோ
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது.
இல்லை பாகத்துல இல்லை.
ஆம்பளைக்காரன் ஏஞ்சான் பாகத்துல, பசங்க ஏஞ்சான் பாகத்துல, பட்டு பாய சுத்திட்டு கிடையாது, மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது, தலையை விட்டு ஓட்டிக்கிட்டேன்.
அப்படியே பேய் மாதிரி போய் நிக்குது நிக்குதுங்க.
அப்படியே பேய் மேறி போய் நிக்குது ஐயா. 6 மணிக்கு போட்டா ஏத்திட்டு 8 மணிக்கு கட்டப்பட மம்பி ஏத்திட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டுப்படி போட்டு நிக்கிறாங்க.
இறங்கினாக்கா
அந்த அளவுக்கு கஷ்டமா?
அரபாண்டு மண்ணு தேரலாங்க.
மண்ணு மத்த காஞ்சி போச்சுமா?
உடனே மத்திரையில எக்குது பாக்குறாங்க.
ஆகிறாங்க.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏன் என்ன கிடக்குறேன்?
10 பேருக்கு ஒரு குரூப்பு.
இப்ப 25 பேருக்கு ஒரு குரூப்பு.
4 குடும்பம் நாசமா போச்சு. போ 25 பேரா மத்திரையில உட்காந்து பொம்னாட்டிக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
25 பேருக்கு.
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறாளாடி.
உங்களுக்கு என்ன வந்துருச்சு?
நாங்க ஏரி வேலைக்கு போறேன்.
நீங்க முன்னாடி ஏறி சரியா மது வண்டியா கணக்கு சொல்ல வந்து பாத்துருப்போம்.
இல்லப்பா, மதுவாண்டி செய்யறோம். வேணும் வாடகை கொடுக்குற கும்பலா வந்து பாத்துட்டு போங்க. அப்படிலாம் கஷ்டப்பட்டு எத்தா செஞ்சாங்க. யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது ஐயா.
ஆ முடிஞ்சது.
காது குத்து சிறப்பா முடிஞ்சுது. அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஐயா. நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ற?
நேரா வீட்டுக்குள்ள போய் ஒரு கட்டுப்படி பேக் எடுத்தாந்து அந்த 5 தட்டு வச்சு அந்த பையில போட்டு கால் சங்க நகையை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு, குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடை வாங்கி எடுத்தா செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு நேத்துக்கு இது எடுத்து போய் அவங்க கிட்டே கொடுத்துரு, எங்க வாங்கினாங்களோ அங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு பஸ் பேருக்கு 100 ரூபாய் கொடுத்தா ஐயா.
ஆ பாடுறா கடவுள்ரா
உடனே என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓட ஆரம்பிச்சான்.
வாழ மாட்டாரா?
கணக்கு பிள்ளை
அப்படியே ஆரம்பிக்கிறான்.
அம்மா
கல்யாணம்னு ஒண்ணு
மிஸ் பண்ணிட்டியம்மா, மிஸ் பண்ணிட்டியே. இதுக்கு மேல வாய்ப்பு இல்லம்மா, வாய்ப்பு இல்லை.
இப்பதான் வாய்ப்பு தர வேணா கல்யாணம் பண்ணிக்கம்பா.
அந்த அம்மா எனக்கு அம்மா மாதிரி யாரு?
என்ன பண்ண?
ஏங்க உன்ன மாதிரி தெய்வ மாட்டே எனக்கு கனவு கிடைக்கலையேன்னு அம்மா வருத்தப்படுறாங்க. என் மண்டாட்டிய காலை பிடிச்சிக்கின்னு ஓட ஆட ஆரம்பிச்சுட்டான்.
ஆழ மாட்டாளா?
மாமா நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் என்ன மூச்சா வருது என்ன ஏன் முக்குறாப்பா?
இல்லடா, அந்த பாட்டு
அடைக்கணும்டா, அடைக்கணும். அதான் அதான் அழகு, ஆம்பளைக்கு அழகு.
பார்த்துட்டா இதோ ஒருத்தன் பார்த்துங்கிறான்.
மாமா நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும், எனக்கு தெய்வமாத்த கண்ணனா வந்து அமைஞ்சிருக்கிறியே.
பரவாயில்ல, பார்த்துற ஒரு பக்கம்.
இந்த காலத்துல மாமனார் மாமியார் சொத்துக்கு ஆசைப்படாத எட்டு பாய் குடுத்துட்டு வந்துருன்னு சொல்றியே, நீ தெய்வம் மாமா, நீ தெய்வம் அப்படின்னு என் காலை பிடிச்சிக்கிட்டு ஓட அழுகுறான்.
பாய்கோ ஐயோ மாமான்றா. ஐயோ,
ஆ
என் மேல இருக்கிற பாத்திர என் மண்டாட்டினா சொல்ல தெரியுமா?
என்ன சொன்னா?
மாமா மாமா இது எட்டு பாய் கொடுத்துட்டு நான் அடுத்த பஸ்ஸுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா
ஆ
அடுத்த மாசம் வந்துட்டு
அம்மா கேட்டா
அப்படின்னு என் மண்டாட்டி சொன்னான். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு போய் கொடுத்துட்டு உங்க ஆத்தா வீட்டுல உக்காந்துரு, நம்ம ரெண்டு பசங்களுக்கு 6 தவறு எப்ப செய்யறாங்களோ
உக்காந்துரு.
ஐயோ அட பாவி,
அப்ப நீங்க வந்தா போதும், அது வரலும் உங்க ஆத்தா வீட்டுல இரு அப்படின்னு நான் சும்மா அனுப்பல.
ஆ
நான் கட்ட தாலி ஆத்துக்கிட்டு அமிச்சேன். இப்பதான் சொன்னேன், பொம்பளை அடிக்கிறோம் ஆம்பளை அடி.
ஏய், நீ காவல்காரன், நீ ஏன் பொண்டாட்டி தாலி அறுத்து எனக்கு கோவம் வருதா?
யார் அது? நீ கிழவனா இத்து போட்டு அடிக்கலாம், தெருவில் இத்து போட்டு அடிப்பேன்.
ஆ ஆமா ஆமா
அந்த பையன் ஒருத்தன் குடிச்சிட்டு போவான், ஏன்டா பொண்டாட்டி அடிக்கணும் கேட்பான். உனக்கு அவனுக்கு சண்டை வரும், பட்டு பட்டு ரேட்டு கொடுப்பான். நமக்கு தேவையா? உனக்கு ஆண்மை இல்ல, வீரம் இல்ல,
ஏல
இருக்குது இருக்குது
வசதி இல்ல, தெருவால வச்சு போனா தோத்தால 10 பேரு பார்த்தா கும்பிடுறான்.
10 பேரு.
நான் ரோசக்காரம்பா, என் மண்டாட்டி தாலி ஆத்துக்குன்னு அமிச்சேன்.
கலக்கலா
உலகத்துல எல்லாரும் நம்மள மாரி இருப்பாங்களா?
அப்ப எனக்கு ரோசை இல்லைன்றது சொல்லாம சொல்லி காட்டுறியா?
நான் சொன்னாங்க அப்ப
இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தங்கையும் இல்லை என்று எடுத்து உரைத்து விட்டேன்.
எப்ப இந்த வார்த்தை அவன் சொன்னானோ இப்ப நான் சொல்றேன், இனிமேல் கொள்ளுவீர்கள் யாரும் செம்ம உனக்கு ஏப்ப கிடையாது, நான் உனக்கு கவனம் கிடையாது, நீ எனக்கு மனைவி கிடையாது.
என்னங்க அப்படி சொல்லாதீங்க. ஐயோ
நாட்டை விட்டு எங்காவது மாதிரி பிச்சை எடுத்து
என்னை தட்டி தாலி கட்டிய கணவரை சாட்டை கட்டி வேட்டையாடி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரே அம்மா.
ஐயோ பாவம்,
என் கணவரை பிரிந்து எப்படி வாழ போகிறேன்? இறைவா, ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோ வரும், உன் காலை கட்ட முடியாதோ, நீ நல்லா இருப்பியா?
வேண்டாம், எல்லாம் நான் தான், எல்லாம் ஓட்டி எடுக்க போடுவோம்.
பாதாள போவோம். டேய் திருத்தூர் ரமேஷ் தொட்டிக்காலா, டேய் பாவி, நல்லாட்டி குடும்பத்தை பிரிச்சுட்டாடா. என் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டேன், என் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டுன்னு சொல்ல. ஏன் ராஜோட கை தொட்டு அடிச்சு நாள் இல்லையாடா? டேய் கடைக்காரா, காலை வச்சு குடும்பத்தை பிரிச்சுட்டாடா பாவி.
நான் உனக்கு நல்ல தம்மா செஞ்சுக்கிறேன்.
ஐயோ அண்ணா ஹரியானா, நம்ம கனிமணி புதூர் பக்கத்துல ஒரு வீடு ஒண்ணு கட்டி விட்றாண்ணா.
ஹரியண்ணா கோயில் பக்கத்துல
எல்லாரும் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேடி பாப்பா எப்படி இருக்கிறான் பாரு பாவி தந்தானா.
கனிமாடி புதூரு கோயில் பக்கத்துல ஓரமா ஊடா.
ஆமா.
கோயிலுக்கிற சிலையை எடுத்துட்டு ஏன் சிலையை வைக்கல இருக்கிறாங்க.
ஐயோ அம்மா தாயே, நாடகம் யமான நாடகி ஆதிபரா சக்தி அம்மா, நமது கனிமணி புதூர் கிராமத்தில் வீர வன்னிய குல சிகாமணி இன்னும் பெரிய ஆண்டவர் ஐயா அங்காள
தந்து தந்து ஓடியாமா. கமான் கமான்.
அவங்க எழுந்துக்க முடியாது.
பரமேஸ்வரி அம்மா, உனக்கு கோலாகாலமா திருவிழா செஞ்சிருக்காங்க அம்மா.
எழுந்துக்குன்னா தெரியும். முட்டை தானே.
நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டாலே என்னை போல் நீ ஒரு பெண் தானடி அம்மா தாயே. இவனை எப்படி வாரிக்கிட்டு கூடுவியோ, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ, நீ தாண்டி பாத்துக்கணும் அம்மா.
செய்யற வேலைக்கு தான் கூலி.
மயான கொள்ளாடிக்கு வெட்டுற மாதிரி வெட்டுங்கடி அம்மா அவனை. நோ, என் குடும்பம் பிரிஞ்சிச்சு, நான் இது கிடக்குறேன். கடைக்காரருக்கு போய் பணம் கொடுக்குறேன். நோ, என்ன நாளா
மா அங்காளம்மா சக்தி வாய்ந்த அம்மா உடனே
குடும்பத்தை பிரிச்ச பாவி கடைக்காரருக்கு போய் பணம் கொடுத்துட்டு போறானா? தங்கச்சி நான் இது கிடக்குறேன்.
இது என்னப்பா அநியாயமாகுது? என் முண்டாட்டி நகை வாங்கியார்ல அப்படின்ட்டு நான் கட்டின தாலியை அறுத்து அனுப்பிச்சு சொன்னேன். உங்க வீட்டுக்காரர் உன்னை அடிக்க சொன்னா, எட்டு எட்டு ஒதுக்க சொன்னா, உன் தாலி அறுக்க சொன்னா, அதுக்காக அங்காளம்மா தாயே பெரியாண்டவர் துணையே ஐயா உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா அந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, நல்லா இருப்பானா? நாத்து பத்தி போடுவானா? காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானா? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
ஆமாண்டா. டேய், அங்காள பரமேஸ்வரி சக்தி உள்ள தேவட உனக்கு கூலி கொடுத்தே தீருவா தீருவா தீருவா.
ஓ இன்னும் ஒரு 3 நாள் போட்டோமா, 1ஆம் தேதிக்கு மேல ஒன்னா கூலி. 1ஆம் தேதிக்கு மேல தான் ஏகப்பட்ட வேலை இருக்குதுமா. வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும், பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது.
இன்னொரு கூலி கொடுத்துக்கிறாங்க.
அக்கௌண்ட் நம்பர் தரேன், அக்கௌண்ட்ல போட்டு விட்டு சொல்றியா?
வாங்கிக்கலாம், கூலி வாங்கிக்கலாம்.
யாராது உனக்கு இல்லையா? ஏய், குடும்பத்துக்கு கட்டு பாருங்க.
இந்த இணைவெளியிலே நமது கிராம சேர்ந்த கனிம்பாடி ஐயா நடிகர், மிக சிறந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் உரிமையாளரும், ஏன்னா எங்க ரோஜா நாடக மன்றத்தில் நிறைய உழைச்சவர் ஐயா, முன்ன மதிப்புக்குரிய ராஜகோபால் ஐயா, அவருடைய நண்பர் ராஜா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 50 ரூபாயும் ஆசை பிரகாசரை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய் கடைக்காரா, வரும்போதே ஐயா கேட்டாரா,
நம்பர் இருக்குது.
அவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்குது.
அட்ரஸ் கேட்டு வர, அடுத்து நீ தான் போ. அதுக்காக எனக்கு என்ன கூலி கொடுப்பாரோ?
ஆமாண்டா,
அம்மா ஆண்டவன் எப்படின்னா எனக்கு கூலி கொடுக்கட்டுமா? நாடகம் முடிஞ்ச உடனே அரியான் நான் சொல்லி 50 கொடுக்க ஏற்பாடு பண்ணுமா?
கட்டு போட்டு தனியா பாக்கெட்ல வச்சுட்டாரு. ஒரே கடை நம்மளுக்கு ஒரே வைக்க மாட்டாரு.
ரைட்டு.
என் பாத்து போய்க்கார பாவி ஆளு எப்படி மாதிரி துண்ணு புட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு போட மாட்டோம்.
எதிர்ட்டு மாலை எதுவோ அடிச்சு கிழிச்சிருக்கோம்.
போட்டோம்.
நீ கை சொரா போட்டு போட்டா மயிறு மயிறு ஆகுதாங்க.
என் பாத்திரம் இருக்காத பாவி, தட்டால ததுக்கிற நாதுக்கிற மாத்துக்கிற
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
தெய்வடா பாவி. ஐயோ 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 அம்மா.
நிறுத்திட்டேனா?